அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியல் இன்றைக்கி எபிசோடு வந்து நம்ம எதிர்பார்த்தது செம்மையாக இருந்துச்சுங்க. பயங்கரமாக வந்து ஓட விட்டாங்க நம்ம சகலைகள் அப்படின்னு தான் சொல்லணும். பசுபதிக்கு பயத்தை காட்டிட்டாங்க. பயங்கரமாக வந்து பயந்துட்டாரு. அவரே ஒரு ராகினி கிட்ட சொல்கிறாரு, பயத்தை காட்டிட்டாங்க எனக்கு 3 பேருமே சேர்ந்து பயமாயிருச்சு. குமரன் வந்து என்னை அடிச்சிட்டான், கன்னத்துல எல்லாம் அடி வெளு வெளுன்னு வெளுத்து கும்மு கும்முன்னு கும்மி குமிரி எடுத்துட்டாங்க. நல்லா இருந்துச்சு. ஆனால் இன்னும் கொஞ்சம் அடி வாங்கியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இப்போ எப்படின்னா ஃபஸ்ட்டு குமரன் மட்டும்தான் அடிச்சிருக்காரு, மற்ற யாரும் அடிக்கலை. அடுத்தடுத்து ஒவ்வொருத்தர்கிட்டே அடி வாங்குற சீனு வரும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்து நிவின் வந்து ஒரு நாள் அது இந்த மாதிரி பார்த்து நிவின் வந்து அடி வாங்குற அடி நிவின்ட்டு அடி வாங்குவார். அதுக்கப்புறமா வந்து விஜய்கிட்ட லாஸ்ட்டாக விஜய்கிட்ட போய் விஜய் வந்து சமத்தியாக வந்து கொடுப்பாரு அப்படின்னு தான் தோணுது. இன்றைக்கி சூப்பருங்க. மனசார வந்து குமரன் வந்து அடித்தார். ஏன்னா அந்த கடையை வந்து உடைச்சப்போ எவ்வளோ ஃபீல் பண்ணி உக்காந்துருந்தார் குமரன். அதுக்காக ஃபஸ்ட்டு வந்து குமரன் தான் நியாயமாக வந்து பசுபதி அடிக்கணும். அதனால் கரெக்டாக வந்து அடிச்சிருக்காங்க. நியாயமான அடி தான் பசுபதிக்கு குமரன் கொடுத்தது. சூப்பருங்க. பயங்கரமாக ஒரு ஃபயர் எபிசோடு பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு ஆர்வமாக பார்த்துட்டு இருந்தா தப்பிச்சு ஓடிட்டாருங்க. சை, லாஸ்ட்டு வர கூட ஓட்டம் பிடிச்சி ஓடி வண்டியிலேருந்து தள்ளி ஏதாவது ஒன்று பண்ணியிருந்தா செம்மையாக இருந்திருக்கும். ஆனால் நிஜமாக பசுபதி வந்து பயந்துட்டார் அப்படிங்கிறதான். அது ராகினி கிட்ட சொல்லும் போது பயங்கர சிரிப்பாக இருந்துச்சு. ஆனால் தப்பிச்சு ஓடினது தாங்க தாங்கவே முடியல இப்போ. ஏன்னா ரொம்ப நாள் எதிர்பார்த்து நம்ம வந்து பசுபதியை வந்து எப்படா சிக்குவார், எப்படா சண்டை நடக்கும், எப்படா வந்து பயங்கரமாக ஃபைட் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிற டைமில் தப்பிச்சு ஓட விட்டால் மனசு கஷ்டமாக இருக்காதா? அதுதாங்க கொஞ்சம் ஃபீலிங்ஸ் ஆயிடுச்சு. என்னங்க சகலைகள் இப்படி பண்ணிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. சகலைகளை ஒன்றும் பண்ண முடியாது. ஓடுறாங்க ஓடுறாங்க ஓடிக்கிட்டே இருக்காங்க. அவருக்கு சேஃபாக வந்து டிரைவர் வந்து வண்டியை கொண்டு வந்து கூப்பிட்டு போவார்னு அவங்க நினைக்கவே இல்லைல்ல. எனக்கு தெரிஞ்சுது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே கொஞ்சம் தூரமாகவே இவங்களை ஓடுறதை காட்டிகிட்டு இருந்தாங்களா. பசுபதி வந்து ஸ்பீடாக வந்து ஓடுறதை வந்து காட்டினாங்க. சரி ரொம்ப கேப் விழுகுது, தப்பிச்சு ஓடிடுவாரோ அப்படின்னு நினச்ச மாதிரியே அடுத்த செகண்டே கார் வந்து கூட்டு போயிடுச்சுங்க. சை, என்ன பண்ண முடியும், கஷ்டம், ஃபீலிங்ஸ் ஆயிடுச்சு. என்னடா இப்படி ஆயிடுச்சே, பசுபதி சிக்கலையே அப்படிங்கிற மாதிரி. இப்போயே சிக்கினா என்ன ஆகும் அப்படிங்கிறது தான் அந்த மாதிரி ஆயிடுச்சு. என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. சகலையை 3 பேருமே ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் பசுபதியை வந்து அடிச்சிட்டோமே அப்படின்னு குமரனுக்கு கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலாக இருக்கும். ஏன்னா குமரன் கணத்தில் வேறு காயம் இருக்குது. இப்போ தான் அது வீட்டுக்கு வந்தோடனே பாருங்கள், அது ஒரு அலப்பறையை பண்ணுங்க. அந்த சாரதாவிலேருந்து எல்லாருமே போச்சு, எல்லாமே போச்சு அப்படின்ற மாதிரி வந்து அலப்பறையை கூட்டுவாளுங்க நாளைக்கு. அது ஒன்று ஓடிக்கிட்டு இருக்குது. ஆனால் எனக்கு உண்மையிலே சிரிப்பு தாங்க, என்னடா இப்படி இருக்குது அப்படின்னு. ஆனால் பசுபதி நடுக்கம் வேர்க்க வேர்க்க வந்து சண்டையை போட்டு சூப்பராக வந்து ஒரு ஃபைட்டை பண்ணி விட்டாங்க. நல்லா இருந்துச்சு. அது அந்த மாதிரி ஃபைட்டு இந்த சீரியல் ஃபுல்லாக அரை மணி நேரம் கொண்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருந்திருக்கு தெரியுமா? ஏன் அது ஒரே சீனில் கட் பண்ணாங்கன்னு சொல்லி தெரியல. ஆனால் குமரன், நிவின், விஜய் 3 பேருமே வந்து நின்று பேசுகிறாங்க, தப்பிச்சு ஓட முடியாது, அதனால் வந்து நம்ம வந்து பார்த்துக்கலாம், ஒன்றும் கவலைப்படாதீங்க, விஜய் நீங்கள் வந்து கிளம்புங்க, அந்த பசுபதி வந்து அடி வாங்கிட்டு போயிருக்கான், கரெக்டு தான், அடி வாங்கிட்டு போயிருக்கான், அவர் வந்து திரும்ப வந்து பயங்கரமாக பெருசாக ஏதாவது யோசிப்பார், அடி வாங்கிட்டு கம்முன்னு இருக்க மாட்டார், அதனால் நம்ம கவனமாகவே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து குமரனும் சரி நிவினும் சரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு சரி பிளானை போட்டு மாற்ற சரி விஜய் வந்து கிளம்பிடுறாரு. கரெக்டு தான், கண்டிப்பாக வந்து பசுபதி வந்து வேறு மாதிரி பிளான் பண்ணுவார். என்ன பிளான் பண்ணுவார் அப்படின்னா, இவனுங்க சின்ன பசங்க பொடி பசங்க நம்மளை அடிச்சு விட்டாங்களே அப்படின்னு. இப்போ குமரன்கிட்ட அடி வாங்கினது பசுபதிக்கு பயங்கர கோவமாக இருக்கும், டென்ஷனாக இருக்கும். என்னடா இப்படி ஆயிடுச்சு, அவன்கிட்ட போய் அடி வாங்கிட்டோமே அப்படின்னு. அப்போ அவர் வந்து வேறு மாதிரி யோசிப்பார் இல்லையா? அதனால் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். வேறு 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 பிளான்லாம் பசுபதிக்கிட்ட இருக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. அவரை நம்ம வந்து நம்ப முடியாது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பார்ப்போம். அதுக்கப்புறமா வந்து முக்கியமான விஷயங்க, குமரன்ட்ட அடி வாங்கினதுக்கு அப்புறமா வந்து எந்திரிச்சு குமரனையும் சேர்த்து அடிச்சுட்டு இந்த பசுபதி வந்து ஓட பார்ப்பார் இல்லையா? அப்போ வந்து கார் வந்து விஜய் கார் வந்துடும். விஜய் இறங்கி வந்து காலை கழுத்தா மட்டையிலேயும் அப்படியே வந்து விஜய் என்ன பண்ணுவார், கழுத்தை வளைச்சி காலை பிடிச்சி செம்ம சீனுங்க. நான் கூட நீ கதையை முடிச்சு விட்ருவாங்களோ அப்படின்னு சொல்லி தோணுச்சு. ஏன்னா விஜய் வந்து என்ன பண்ணார், அப்படியே வந்து காலை கழுத்தை நெரிச்சு அப்படியே மண்டையில் ஒரே கொட்டு அந்த மாதிரி கொட்டணும்னு நானே பயந்துட்டேன். ஐயோ என்ன விஜய் இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அப்படியே வந்து கொஞ்சம் சரியாயிடுச்சு, காலை எடுத்துட்டாரு. இல்லைன்னா இந்த பசுபதி ஓடி இருக்கவே முடியாது. வந்தோடனே கழுத்துலேயே ரவுண்ட் அடி கட்டி கழுத்தை நெரிக்க பார்த்தாரு பார்த்தீங்களா, செம்மையாக இருந்துச்சு. அதே மாதிரி சம்பவம் நடக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. கண்டிப்பாக அந்த சம்பவத்தை பார்க்குறதுக்கு நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். விஜய் இப்போ பண்ணார் இல்லையா, அதே மாதிரி சம்பவம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கார் விஜய். நம்ம பார்க்குறதுக்கு ரெடியாக இருக்கோம் அப்படிங்கிறதான் செம்ம சீன். இன்னொரு தடவை அதே மாதிரி அட்டு காலில் மிதிச்சு அப்படி ஒரே குத்து குச்சை அதெல்லாம் ஒரு மாதிரியாக இருந்தது. இருந்தாலும் பசுபதிக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அது அந்த மாதிரி அடிச்சுட்டு இன்னும் கொஞ்சம் அடி போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும். அதை மிஸ் பண்ணிட்டாங்களே.
போச்சே வடை போச்சே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. என்னங்க சகலைகள் இப்படி தப்பு பண்ணிட்டீங்களே, தப்பிக்க விட்டு என்ன பண்ண முடியும், தப்பிச்சு ஓடிட்டாரு. அங்கே போய் பார்த்தா ராகினி வந்து, இப்பா இப்படி வந்துட்டீங்களேப்பா, பயந்து பயந்து போய் வந்துட்டீங்களேப்பா அப்படிங்குது ராகினி. ஆமாம்மா என்ன பண்ண முடியும், என்னை அடித்தது விஜய் கூட கிடையாது, அந்த டெய்லர் பையன் அடிச்சுவிட்டான் அப்படின்றாரு. டெய்லர் விஜய் குமரனா அப்படின்னு, ஆமாம் அவன் தான் என்னை அடித்தான் அப்படின்னு வந்து மகக்கிட்ட வந்து சொல்கிறாரு. அப்படியும் தப்பிச்சு ஓடலான்னு பார்த்தா அந்த பக்கம் வந்து விஜய் வந்துட்டான், என்னால் ஒன்றும் பண்ண முடியல, அவன் பயங்கர கோவத்தில் இருக்கான், அதனால தான் நான் ஓட்டம் பிடிச்சி ஓடிட்டேன், எனக்கே பயத்தை காட்டிட்டாங்கன்னு சொல்லுமே ராகினி, என்ன உங்களுக்கு அசிங்கமாக இல்லை இப்படி சொல்கிறதுக்கு அப்படின்னு அதை ஒன்று அடி வாங்கினேன் எனக்கு தானே தெரியும், உனக்கு என்ன தெரியும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. சூப்பருங்க. அதுக்கப்புறமா இன்றைக்கி ஒரு சீன் நடந்தது. இந்த கங்கா, அதுக்கப்புறமா வந்து அவங்க அம்மா சாரதா, காவேரி சரியாயிடுச்சுல்ல நீ வா நம்ம வீட்டுக்கு அப்படின்னு கூப்பிட்றாங்க. எப்படி போவாங்க காவேரி? போக மாட்டாங்க. இன்னும் ஒரு 2-3 நாள் ஒரு வாரத்துக்கு இருப்பாங்க. இருந்து பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு தான் போவாங்க அப்படின்னு சொல்லி தோணுது. அப்போ வாடி அப்படின்னு கங்காவும் கூப்பிட்றாங்க. இல்லைக்கா இன்னும் 2 நாள் ஆகட்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு அந்த சீனு கொஞ்சம் போச்சு. அதெல்லாம் நம்ம மறக்கடிக்கிற மாதிரி இன்றைக்கி விஜய் வந்து கழுத்தை நெரிச்சு பசுபதியை ஒரு அடினாலும் கொடுத்தாரு. அதுதான் மனசுக்கு ஆறுதலாக இருந்துச்சு. சூப்பருங்க. என் மகாநதி பயங்கரமாக போயிட்டுருக்கு, செம்மையாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அடுத்தடுத்து அப்கமிங்கில் நிறைய விஷயங்கள் நடக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து பசுபதி வந்து சொன்ன மாதிரி பழி வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுவார். இப்போ சும்மா இருக்க மாட்டார். அதில் எந்த மாதிரி கொண்டு வராங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். சரிங்களா? செம்மையாக போயிட்டுருக்குங்க.